அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு படத்தை பாருங்க. Diwakar வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அரோரோட டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. Arora கழுத்துல வந்து தன்னோட மைக்கை போட்டு அடடா மலடா அடா மலடா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை போட்டு நானா நானா அப்படின்னு ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் மாதிரி அந்த இது டான்ஸ் ஆடிட்டுருக்கிறாங்க. இதை பார்க்கக்குள்ள நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகம் வருது. Diwakar மேலே அடுத்தடுத்த கேஸ்கள் வரப்போகுது. Diwakar இந்த காரணத்துக்காகவே வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஓவராக வந்து எல்லாம் மீறுறது. ஒரு கட்டத்தில் அந்த முதுகில் வந்து சாயிறாங்க, சரியா? அந்த கார்த்தியை வந்து தமனா சாய்வாங்களே, அதே மாதிரி இப்படி முதுவை காட்டுது Arora. இவர் போய் வந்து இது பண்ணுறாரு. இவருடைய அந்த எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாமே பார்க்குற நம்மளுக்கு வந்து மிகவும் ஆபாசமாக தான் இருக்குது. இவருடைய நடத்தை சரியில்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு ஓப்பனாக தெரியுது. Arora ஓரளவுக்கு இடம் கொடுக்குது. அந்த இடத்த இவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாரோ அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு தெரியுது. இப்படி டான்ஸ் ஆட்டு இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் அந்த மைக்கை போட்டு அது ஒரு மாதிரி போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் இப்படி திரும்பி நின்று அது வந்து இப்படி குனிது இவர் போய் வந்து இது பண்ணுறாரு ஏ அப்படின்னு சொல்லி அது இது பண்ணுது. அப்போது Diwakarுடைய இந்த மாதிரியான செயல்பாடு இருக்குல்ல, அதே மாதிரி தான் பார்வதிகிட்ட போய் அவர் எல்லாம் மீறுறது, பார்வதிகிட்ட போய் இந்த மூஞ்சிக்கு முன்னாடி இப்படி போய் இந்த மூஞ்சி மூஞ்சி இப்படி பண்ணுறது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அசிங்கமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு வேலையை Diwakar தொடர்ந்து பண்ணுறாப்புல. இதை நம்ம வந்து கரெக்டாக பாயிண்ட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கணும். Diwakar இந்த மாதிரி பண்ணுறாப்புல, இந்த மாதிரி பண்ணுற, இதெல்லாம் ஒரு பதிவு. ஏன்னா நாளைக்கு Diwakar வந்து என்ன பண்ணா அப்படின்னா, அவர் வந்து காமெடி பண்ணாருங்க, எல்லாத்தையும் காமெடியாக பேசிட்டு போயிட்டாருங்க. இல்லை, நேற்றுக்கு விஜய் சேதுபதி சொன்னார்ல, அவர் எதாக இருந்தாலும் காமெடியாக ஃபன்னாக எடுத்துக்குவார், அப்படி கிடையாது அப்படின்னு சொன்னார்ல, அதை தான் நம்ம திருப்பி சொல்கிறோம். இவர் வந்து காமெடிக்கு பெண்கள்கிட்ட ஒரு நடிப்புக்காக அப்படின்னு நம்ம விடக்கூடாது. அவருடைய அந்த சில்மிச செயல்பாடுகள் இருக்குல்ல, அதை வந்து பண்ணணும். இப்போ பார்வதியும் Diwakar இவர் துஷாரும் கூட தான் டான்ஸ் ஆடுறாங்க. அப்படி ஆடக்குள்ள இப்படி சும்மா அப்படி கண்ணா தொட்டு இப்படி பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு நேச்சுரலாக இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படி இது பண்ணக்குள்ள அப்படி ஒரு பெண் வந்து நம்மளை இப்படி பண்ணுறாங்கன்னா அப்படின்னு நம்ம ச சாதாரணமாக இருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ண அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அந்த முதுகில் போய் சாயறது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அசிங்கம். அந்த மாதிரி பல அசிங்கத்தை பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே Diwakar வந்து பண்ணுவார். இந்த காரணத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. இதனாலே அவர் வந்து வெளியே போவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்வதி அவங்க இவர்கிட்ட பேசுறதில்ல, அதே மாதிரி கமருதீனும் பேசுறதில்ல, வினோத்தும் பேசுறதில்ல. kamaruddin இப்போ இன்னைக்கு வந்து அந்த ரூம்குள்ளே போயிட்டாரு, சூப்பர் டீலக்ஸ் ரூமில். கெமியும் கமருதீனும் நல்லா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேலை. சபரி வந்து இது பண்ணுற பாட்டு இருக்காரு, வேலை வந்து வாங்கிட்டு இருக்காரு, அது நல்லா போயிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த கானா வினோத்து, கனி இவங்கெல்லாம் வியானாலாம் பாட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாம் இது. ஆனால் இந்த ஆள் இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கிறான். லைவ்ல இதான் நடந்துட்டு இருக்குது. பாருங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.